தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அரசியலிலிருந்து விலகல் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக அமைச்சர் பொன்முடி நேற்றைய தினம் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். திமுக அமைச்சர்களில் மூத்த அமைச்சர், வயது மூத்தவர். வயது மூப்பினால் இவர் உடல்நலம் குன்றிய காரணத்தினால் என்ன பேசுவதே தெரியாமல் செய்வதறியாது மேடைகளில் பேசி வந்தார். ஒரு சில நாட்களுக்கு முன்பாக தந்தை பெரியார் திராவிட கழகம் ஏற்பாடு செய்த பொதுக்கூட்டத்தில் இந்து மதத்தை பற்றி விபச்சார பெண்ணோடு ஒப்பிட்டு இழிவாக பேசினார். இது சர்ச்சைக்குரியதாக பேசப்பட்டது. உடனடியாக திமுக துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். இந்த சூழ்நிலையில் தமிழக அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யும்படி பொன்முடிக்கு உத்தரவிடப்பட்டது. ஆனால் பொன்முடி கோபமானார். தன்னை அமைச்சர் பதவியிலிருந்து விலகும்படி கட்டளையிட்டால் தன்னுடைய குடும்பம் அரசியலிலிருந்து விலகிவிடும் என்று திமுக தலைமைக்கு எச்சரிக்கை விடுத்தார். தன்னுடைய மகன் மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து விலகிவிடுவார், தாங்கள் முற்றிலும் திமுகவிலிருந்து விலகிவிடுவோம், அரசியலிலிருந்து விலகிவிடுவோம் என்று திமுக தலைமைக்கு எச்சரிக்கை விடுத்தார். ஆனால் தொடர்ந்து கொடுக்கப்பட்ட நிர்பந்தம் காரணமாக நேற்றைய தினம் தன்னுடைய அமைச்சர் பதவியை பொன்முடி ராஜினாமா செய்துவிட்டார். இதனால் மிகவும் மனம் நொந்து போயுள்ளார் அமைச்சர் பொன்முடி. ஆகவே தனக்கு வயதாகிவிட்டது, வருகிற சட்டசபை தேர்தலில் மீண்டும் போட்டியிட வாய்ப்பு கிடையாது, மீண்டும் தனக்கு அமைச்சர் பதவி கிடைக்காது என்பது அவருக்கு உறுதியாக தெரிந்துவிட்டது. ஆகவே இனிமேல் அரசியலில் இருப்பது வீண் என்று அவர் கருதியுள்ளார். ஆகவே தன்னுடைய மகன் திமுகவில் மாவட்ட செயலாளராக இருப்பதால் தான் அரசியலிலிருந்து விலகி ஓய்வெடுக்க முடிவு செய்துள்ளார். திமுக முன்னாள் அமைச்சர் பொன்முடி அரசியலிலிருந்து விலக முடிவு செய்துள்ளார். இது விழுப்புரம் மாவட்ட திமுக தொண்டர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.